ஹலோ வணக்கங்க. கறி குழம்பு வைக்கிறதுக்குங்க பாருங்கள், வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாம் போட்டு ஒரு தக்காளி போட்டு நல்லா வணக்கணுங்க. கருவேப்பிலை கொஞ்சம் உருவி போட்டிங்கன்னா கொஞ்சம் மணமாக இருக்கும் குழம்பு. பாருங்கள், எல்லாம் உருவி போட்டு நல்லா வதக்கிட்டேங்க. செக்கில் வந்து போட்டு இஞ்சி தட்டி போட்டு இந்த வெங்காயமெல்லாம் போட்டு, அன்றைக்கி நாங்கள் மிளகுபொடி அரைச்சோம் இல்லைங்களா, கறி குழம்பு மிளகுபொடி, கறி மிளகுபொடி அரைச்சோம் இல்லைங்களா, அந்த ம மிளகுபொடி வந்து நாலு ஸ்பூன் போட்டு செக்கில் வந்து குழம்புக்கு ஆட்டி பாருங்க பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா ஆட்டி எடுத்துட்டேங்க. அடுத்தது சட்டி எடுத்து அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வந்து கறியை கொட்டி நல்லா தாளிச்சு விட்டு நம்ம ஆட்டி வச்சுருந்த அந்த மிளகா த மிளகுபொடி இருக்குங்களா, குழம்பு மிளகுபொடி, அதை எடுத்து கறி நல்லா வணங்கி வந்த பின்னாடி எடுத்து ஊற்றி நல்லா வேகட்டுன்னு எடுத்து வச்சிட்டேங்க. எடுத்து வச்சு பாருங்கள், எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ரெண்டு சின்ன வெங்காயம் அஞ்சாறு அரிஞ்சு போட்டு பச்சை மிளகா தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து சின்ன வெங்காயம் போடுறேங்க. பச்சை மிளகா எல்லாம் போட்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி, கருவேப்பிலை அஞ்சாறு எல்லாம் போட்டு நல்லா வதங்கின பின்னாடி கொஞ்சம் மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டு பாருங்கள், போட்டு நல்லா ப்ளேட் பண்ணி விட்டு கொஞ்சம் நல்லா வதங்கின பின்னாடி நம்ம பாருங்கள் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வதங்கின பின்னாடி கறி எடுத்து அதில் கொட்டி நல்லா ட்ரையாக வந்தோடனையும் வணக்கி சாதத்தை வச்சு கறியை வச்சு சாப்பிட்டோம்னா செமையாக இருக்குங்க. பாருங்கள், சட்டியில் போட்டு சாதம் பெரட்டி சாப்பிட்டு பாருங்கள், அது அதை விட சூப்பராக இருக்குங்க. Thank you. எங்களுக்கு ஒரு லைக் போடுங்களேன்.